வணக்கம். மத்திய அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து பகுஜன் சமாஜ் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இனி விரிவான செய்திகள். Ariyalur mavattam ஜெயங்கொண்டம் நான்கு ரோடு அருகே உள்ள தபால் அலுவலகத்திற்கு எதிரில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா சட்டமேதை அம்பேத்கர் குறித்து சர்ச்சையாக பேசியதை கண்டித்து பகுஜன் சமாஜ் கட்சி சார்பில் கட்சியின் மாவட்ட செயலாளர் நீலமேகம் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுப்பியவாறு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அம்பேத்கர் குறித்து அவதூறு கருத்து கூறிய அமித்ஷா மன்னிப்பு கேட்க வேண்டும், உடனடியாக பதவி விலக வேண்டும் எனவும் வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர். இதில் பகுஜன் சமாஜ் கட்சி மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகள், தொண்டர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டு கண்டன கோஷங்கள் எழுப்பினர். டிஎன் செய்திகளுக்காக Ariyalur மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
போராடுவோம். அம்பேத்கருக்காக, பாபா சாஹேப் அம்பேத்கருக்காக, தேச தந்தை அம்பேத்கருக்கு, தேச தந்தை அம்பேத்கருக்கு, சட்ட மேதை அம்பேத்கருக்கு, சட்ட மேதை அம்பேத்கருக்கு போராடுவோம், போராடுவோம். விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. சாதி வெறி அமித் ஷாவே, சாதி வெறி அமித் ஷாவே, மத வெறி அமித் ஷாவே, மத வெறி அமித் ஷாவே, பதவி விலகு, பதவி விலகு. அமித் ஷாவை வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம்.